Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம வச்ச செடிங்க எல்லாத்துக்கும் தண்ணி விட்டுட்டு கொழுந்து விட்டுருக்கிறதெல்லாம் பார்த்துக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இது மிளகா செடி வந்து வெயில் பற்றாமல் வராமையே இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் தழைஞ்சு வருது. நந்தியா வேட்டையுமே வந்து இப்போ தான் வந்து கொழுந்து விட்டுருக்குது. நல்லா ஒயிட் கலரில் ரோஸ் மாதிரி வரும்ல, அந்த பூ தான். கண் திருஷ்டிக்குமே நல்லதுன்னு சொல்லி சொன்னாங்க. முன்னாடியே நாங்கள் வச்சுருந்தோம். அப்புறம் அந்த இடம்லாம் கொட்டம் செட்டு இதுக போடுறதுனால எடுத்துட்டோம். அதனால் இப்போ பக்கெட்லேயே வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த செம்பருத்தியுமே குட்டி குட்டி மொட்டு நிறைய இருக்குது. அடுத்தடுத்து பூ வரும்னு நினைக்கிறேன். பார்க்க நல்லா அழகாக இருக்குது. அப்புறம் செம்பருத்தி பூ எல்லாமே இருந்ததுனால உருளிக்கு வந்து எல்லா பூக்களும் கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு இருந்தேன். காகித பூவுலேயுமே வந்து கொஞ்சோண்டு பறிச்சிருந்தேன், இலைகளும் சேர்த்து. இட்லி பூ வந்து மேலே வெயிலுக்கு வச்சுருந்தேன். அப்புறம் இப்போ கீழே இறக்கிட்டேன். இந்த இடத்துலையே வெயில் கொஞ்சம் நல்லா வருது. அதனால் அது ஒரு நாலஞ்சு பூ பக்கம்தான் பூத்துருந்துச்சு. மொட்டு நிறையா வைக்கவே இல்லை இட்லி பூ, ஏன்னு தெரியல. அது தழைஞ்ச மேனிக்கே தான் இருக்குது, நல்லா க்ரோத்தாக வரவே மாட்டேங்குது. அப்புறம் நம்ம பறித்த செம்பருத்தி, அப்புறம் அந்த காகித பூ, அதோட இலைகள் எல்லாமே போட்டுக்கிட்டேன். இட்லி பூவில் சும்மா ஒரு ரெண்டு மூணு பூ அது நல்லா விரிஞ்சிருந்தது மாதிரி இருந்ததை வந்து எடுத்து போட்டுக்கிட்டேன். இது நிறையா பூத்துச்சுன்னா இந்த மாதிரி உருளியில் போடுறதுக்கு சாமிக்கெலாம் வச்சுக்கலான்னு தான் பார்க்குறேன். ஆனால் ஏன்னு தெரில, சரியாக வரமாட்டேங்குது. அதுலேயே இப்போ துளசி வேறு வச்சுருக்கேன். துளசி ஆனால் நல்லா தழையுது. அதுக்கப்புறம் உருளியில் பூவெல்லாம் போட்டுட்டு நம்ம போர்ட்டிகோவில் எடுத்து எப்பயும் போல் கோலம் போடுற இடத்துல வச்சாச்சு. அப்புறம் பசங்களுக்கு வந்து வாழைப்பழம் தான் நம்ம மரத்தில் வந்தது நிறையா இருந்துச்சா, சரி கனிஞ்சு வேஸ்ட் ஆகிறதுக்கு பதிலாக அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பழம் எடுத்துக்கிட்டேன். சர்க்கரை, கோதுமை மாவு, கொஞ்சோண்டு உப்பு, அதிலே ரெண்டு ஏலக்காய் போட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் வந்து கருப்பு எள் கொஞ்சோண்டு போட்டுட்டு அப்புறம் நெய், எண்ணெய் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன் சுடுறதுக்காக. இதில் பணியார சட்டியிலேயே தான் செஞ்சுக்கிட்டேன். பணியாரமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு, அது வடை சட்டிலலாம் வச்சு நிறையா ஆயில் யூஸ் பண்ணுறது மாதிரி இருக்கும். இதுனா நம்ம நெய்யும் சேர்த்துட்டு கொஞ்சமாக செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த பணியார கல்லையே வந்து செஞ்சுருந்தேன். நல்லா டேஸ்ட்டு சாஃப்டாகவும் நல்லா இருந்துச்சு. பசங்களுமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் அடுத்து ஊருக்கு போனால் அம்மா சுடுறப்ப வந்து எடுத்து வைக்கிறேன். அவங்க அந்த பருப்பு எல்லாம் சேர்த்து நிறையா அந்த மாதிரி பணியாரம், அப்பம் இந்த மாதிரிலாம் செய்வாங்க. அது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப நேரம் வச்சுருந்தாலும் கூட ஹார்ட் ஆகாது, நல்லா செய்வாங்க. அது எல்லாத்துக்குமே எங்கள் ஃபேமிலியில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். டக்குன்னு அம்மா திடீர்னு ஏதாவது யாராவது நாங்கள்லாம் போயிருந்தோன்னா உடனே மாவு ஆட்டுவாங்க, ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துருவாங்க. பணியாரம், அப்பம் இந்த மாதிரிலாம் நிறையா செய்வாங்க.
அது என்றைக்காச்சும் உங்களுக்கும் நான் செய்முறை வந்து வீடியோவில் காமிக்கிறேன்.
அதே மாதிரி அம்மா செய்கிறதுல நாட்டுக்கோழி குழம்பு கண்டிப்பாக ஒரு தடவை வீடியோ எடுக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்புறம் எல்லோரும் பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டாக ஃபோட்டோ வீடியோவுக்கு கூட வந்து நான் சாப்பிட்டுட்டு கடைசி இருந்தப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் அதுதான் எடுத்திருந்தேன். இது ஃபுல்லாக ஊற்றிட்டு அப்புறம் லாஸ்ட் ஒரு ஈடு வந்து காலையில் செஞ்ச புட்டு கொஞ்சோண்டு வீட்டில் இருந்துச்சா, அதுலேயும் தேங்காய் நெய் எல்லாம் போட்டு வச்சுருந்தேன். சாப்பிட்டுட்டு கடைசி சாப்பிட முடியாமல் கொஞ்சம் இருந்துச்சு. அதை இதுலேயே மிக்ஸ் பண்ணிவிட்டு பணியாரமாக ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றிருந்தேன். நிஜமாவே ஆனால் நல்லா இருந்துச்சு. ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிக்கவே இல்லை. மாவு மட்டும்தான் கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருந்துச்சு. மித்தபடி டேஸ்ட்டில் வந்து நல்லா தான் இருந்துச்சு. வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு ஊற்றிருந்தேன். அவ்வளோதான், எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துகிட்டு ரெடி பண்ணி சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. தொடர்ந்து வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பார்த்ததுக்கும் ரொம்ப நன்றி. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.